வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். ப்ளீஸ் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க. கழுத்தை கொஞ்சம் வலது பக்கமா சாயுங்க, கொஞ்சம் இடது பக்கமா. ரொம்ப சாய்ச்சிட்டீங்க, கொஞ்சம் வலது பக்கமா. சோல்ஜரை சார், சோல்ஜரை கொஞ்சம் ஃப்ரீயே பண்ணுங்க. நேரா ஆ, நேரா பாருங்க, அவ்வளவுதான். இந்த புகைப்பட அனுபவம் அனைவருக்கும் உண்டு. புகைப்படம் எடுக்க குடும்பமே தயாராகி குடும்ப புகைப்படம் எடுத்து வீடுகளில் மாட்டி வைத்து அதை நினைவுகளாக பார்ப்பதை நாம் இன்றும் பார்க்கிறோம். இப்போதெல்லாம் செல்பி எடுப்பது பிரபலமாகிவிட்டது. ஆனால் ஒரு காலத்தில் புகைப்படம் எடுக்க பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் மன்னர்கள், பிரிட்டிஷ் அதிகாரிகள், ஜமீன்தாரர்கள், நவாப்புகள் என சகலரும் தங்களை புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஸ்டுடியோக்களில் காத்து கிடந்தனர். இங்கிலாந்திலிருந்து புகைப்பட கலைஞரை வரவழைத்து பணிக்கு வைத்துக் கொள்ளும் பணி அப்போதுதான் உருவானது. தனது உருவச் சித்திரம் வரைவதற்கு மெக்கலே பிரபு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு எட்வர்ட் மேத்யூ என்ற ஓவியரை பணிக்கு அமர்த்தினார். இந்தியாவின் பெருமையை உலகறியச் செய்தவர், அற்புத படங்களை எடுத்தவர் சாமுவேல் ஃபெர்ன் என்கின்ற பிரிட்டிஷ் புகைப்பட கலைஞர். இந்திய புகைப்பட கலையின் ராஜா என அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு கங்கை ஆற்றின் நதி மூலம் புகைப்படம் எடுக்க சாமுவேல் ஃபெர்ன் நீண்ட பயணம் செய்தார். பயணத்தின் போது தேவைப்படும் பொருட்களை முப்பது தொழிலாளர்கள் தூக்கி வந்தனர். ஓர் புகைப்படம் எடுக்க முப்பது உதவியாட்கள், அதாவது அந்த புகைப்பட பொருட்களை தூக்கி வர முப்பது தொழிலாளர்கள் தேவைப்பட்டார்கள். இன்று இருப்பதைப் போல அந்த காலத்தில் புகைப்படம் எடுப்பது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. அன்றைய கேமரா மிக பெரியது. அதை ஒரு குதிரை வண்டியில்தான் எடுத்துச் செல்ல முடியும். நாற்பது பவுண்டு எடை கொண்ட கண்ணாடி பிளேட்டை உபயோகித்துத்தான் படம் எடுப்பார்கள். இந்த புகைப்பட கலை ஓவியக் கலையை அழிக்க வந்துள்ளது என பேசிக்கொண்டார்களாம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் சென்னை அரசாங்கம் லிகைஸ் ட்ரிஃப் என்ற புகைப்பட கலைஞரை பணிக்கு அமர்த்தி மதுரை, தஞ்சை, ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட முக்கிய கோயில்களை, சிற்பங்களை புகைப்படங்களாக எடுத்து ஆவணப்படுத்த முயன்றது. இந்த பணிக்காக லினக்கஸ் தமிழகம் முழுவதும் தனது கேமராவுடன் மாட்டு வண்டியில் ஒரு வருடம் பயணம் செய்துள்ளார். பல அரிய புகைப்படங்களை எடுத்தார். வில்லியம் கார்பெந்தர், ஜான் லியர் ஆகிய புகழ்பெற்ற ஓவியர்கள் இந்தியா முழுவதும் அலைந்து அலைந்து ஓவியங்களை வரைந்தனர். சாமுவேல் ஃபெர்ன் இமயமலையின் பேரழகை பல ஆண்டுகள் அலைந்து திரிந்து நூத்தி எண்பத்தி ஏழு அற்புதமான படங்களை எடுத்தார். அது இன்றளவும் பேசப்படுகிறது. இமயமலையை நேரில் கண்டவர்கள் மட்டும் பார்க்க முடிந்த அந்த பேரழகை பாமர மக்களும் பார்க்கும் வகையில் அனைவரும் பார்க்க காரணமானது சாமுவேல் எடுத்த புகைப்படங்கள். நாம் இன்று அனுபவிக்கும் ஒவ்வொரு அறிவியல் சாதனமும் நமக்கு கிடைக்க எத்தனையோ பேர் துன்பப்பட்டு படிப்படியாக நவீனமயமாதல் வந்துள்ளது. நமது பாரம்பரிய புகைப்படங்கள் நமக்கு கிடைக்க காரணமானவர்கள் பலர் என்றபோதும் சாமுவேல் ஃபெர்ன் முக்கியமானவர். நம் வரலாறுகள், நம் பெருமைகளை உலகறிய உணர்த்தியவர் சாமுவேல் ஃபெர்ன். அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அதேபோல் நம் வீட்டிலுள்ள பழைய புகைப்படங்களை, நம் வீட்டு முதியோர்களுடைய புகைப்படங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் அது நினைவு சின்னங்கள்.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.